எப்பெல்லாம் துணி துவைக்கிறீங்களோ அப்பெல்லாம் வாட்டர் பாட்டில் மூடியும் போட்டு விடுங்க. இது ஏன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது கூடவே உங்களோட காசையும் நேரத்தையும் மிச்சப்படுத்துகிற மாதிரி உங்களோட டெய்லி லைஃப்க்கு தேவையான யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick cooking. இப்போ நம்ம முதல் டிப்புக்கு இந்த மாதிரி பொட்டு கவர் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதில் பொட்டு வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக காலியான பொட்டு கவர் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி டபுள் சைடு டேப் எடுத்துக்கோங்க. இந்த டேப்போட சின்ன துண்டை கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க பொட்டு கவரோட பின் பகுதியில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. சும்மா சின்ன இடத்துல ஒட்டினா போதும், கவர் ஃபுல்லாக ஒட்டணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த டபுள் சைடு டேப் மேலே ஒட்டியிருக்க அந்த ரேப்பரை நம்ம கிழிச்சி எடுத்துடலாம். இப்போ இதில் பசை மாதிரி ஒரு பகுதி இருக்கும். இதை நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி லேப்டாப்பாக இருக்கலாம், இல்லை கம்ப்யூட்டராக இருக்கலாம், இதோட கீபோர்டோட கேப்லலாம் நிறைய டஸ்ட் படிஞ்சிருக்கும். அதை ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த பொட்டு கவரை இந்த மாதிரி அந்த கீபோர்டோட கேப்குள்ளே நுழைச்சி விட்டு ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். அந்த கேப்பில் இருக்கிற எவ்வளோ குட்டி குட்டி தூசியாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக இந்த டபுள் சைடு டேப்பில் ஒட்டி வந்துருங்க. நம்மளோட கைகள் நுழையாத இடத்துல, துணிகள் வச்சு துடைக்க முடியாத இடத்துல ரொம்ப ஈஸியாக இந்த பொட்டு கவரும் இந்த டேப்பும் க்ளீன் பண்ணி கொடுக்கும். நம்மளோட சிஸ்டமும் க்ளீனாக இருக்கும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தனா ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பை, நம்மள நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். நம்மளோட விரலுக்கும் நம்மளோட நகத்துக்கும் இடையில இந்த மாதிரி தோல் அடிக்கடி உறிஞ்சிக்கிட்டே வரும். சில நேரம் அந்த தோல் உறிஞ்சி நமக்கு கைகளில் வலி கூட ஏற்படும். நம்ம தாங்கிப்போம், சின்ன பிள்ளைங்க தாங்க மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களோட விரலில் அந்த மாதிரி தோல் உறிஞ்சி வருதுன்னா ஒன்றுமே இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் lipbalm வச்சுருப்பீங்க, அந்த லிப்பாமை அந்த தோல் மேலே இந்த மாதிரி பூசி விட்டுருங்க. நல்லா மேல் நோக்கி பூசி விட்டிங்கன்னா அந்த தோல் சீக்கிரமாக வளர்ந்துரும். அதில் இருக்கிற அந்த எரிச்சல் வலியும் நமக்கு தெரியாது. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சில நேரம் நம்ம சமைக்கிற சாம்பாராக இருக்கலாம், இல்லைனா புளிக்குழம்பு, காரக்குழம்பு எதுவாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் காரம் தூக்கல் ஆயிடுச்சுன்னா நம்ம வெல்லம் போட்டு சமாளிப்போம். நீங்கள் வெல்லத்து கூட இந்த பொருளையும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தேங்காயை கொஞ்சமாக துருவி எடுத்துக்கோங்க. இந்த துருவின தேங்காயும் வெல்லமும் சேரும்போது அந்த குழம்புல இருக்க காரம் நமக்கு பேலன்ஸ் ஆகும். கண்டிப்பாக இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்படலாம். தேங்காய் துருவல் போடும்போது அந்த குழம்போட டேஸ்ட்டும் நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்த டிப்புக்கு நான் எடுத்திருக்கிறது படிகார கல்லுங்க. இது கடைகளில், சூப்பர் மார்க்கெட்டில், நாட்டு மருந்து கடையிலன்னு ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இந்த படிகாரக்கல் பயன்படுத்தி நிறைய விதமான க்ளீனிங் வேலைகள் பயன்படுத்தலாம். அப்படி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே இன்னும் நிறைய உங்களுக்கு இந்த படிகாரக்கல் பயன்படுத்தி டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ இந்த படிகாரக்கல்லை இந்த மாதிரி பேப்பரில் வச்சுட்டு ஒரு சின்ன துண்டை நல்லா பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு கூட பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சியில் இல்லை ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இது எதுக்கு ரெடி பண்ணியிருக்கோன்னா, நம்ம எல்லாருமே வாஷிங் மிஷினில் அதிகமாக துணி துவைப்போம். வாஷிங் மிஷினில் துணி துவைக்கும் போது சீக்கிரமாக துணிகள் வெளுத்து போன மாதிரி பழசான மாதிரி ஆகும். அதை தவிர்க்கிறதுக்கும் விடாப்படியான கரைகள் துணிகளில் ஒட்டி இருந்தால் அது போக வைக்கிறதுக்கும் இந்த படிகார பவுடரை பயன்படுத்தலாம். இதை நீங்கள் வாஷிங் மிஷினில் பயன்படுத்துறீங்கன்னா எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம துணி துவைக்கிறதுக்கு சர்ஃப் லிக்விட் ஊற்றுவோம்ல, அந்த ட்ரேயில் இந்த பவுடரை நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். உங்களோட துணிகளோட அளவுக்கும் துணிகளில் இருக்கிற அழுக்குக்கு தகுந்த அளவுக்கும் இதை கூடவோ குறைவாவோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வாஷிங் மிஷினில் நம்ம எப்படி துணி துவைப்போமோ அதே மாதிரி துணி துவைக்கலாம். துணி துவைக்கிறதுக்கு முன்னாடி இதில் நீங்கள் தண்ணியெல்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் இந்த வாஷிங் மிஷினை நீங்கள் கொஞ்ச நேரம் பாஸ் மோடில் போட்டு விட்டுக்கோங்க. அப்படி இல்லைனா உங்கள் வாஷிங் மிஷினில் சோக் ஆப்ஷன் இருந்ததுன்னா அதில் வச்சு விட்டுருங்க. அதாவது அதாவது வாஷிங் மிஷினில் இருக்க துணிகளை நம்ம நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அலச போகிறோம். இந்த மாதிரி படிகார தூளோட அந்த துணி நல்லா ஊறும்போது நல்ல துணிகள் நமக்கு க்ளீனாக அழு அழுக்கு கரை இல்லாமல் பார்க்க பளிச்சுன்னு இருக்கும். பல வருஷத்துக்கு துணிகள் வெளுத்து போகாது. இந்த மாதிரி வெள்ளை துணிகள், வெள்ளை யூனிஃபார்ம்லலாம் நீங்கள் இந்த மாதிரி படிகார பவுடர் பயன்படுத்தும் போது வெள்ளை துணிகள் நாளடைவில் மங்கி போகாது, எப்பயுமே பளிச்சுன்னு இருக்குங்க. இதை வாஷிங் மிஷினில் மட்டும் இல்லைங்க, நீங்கள் கையில் துணி துவைக்கிறீங்கனாலும் கொஞ்ச நேரம் படிகார பவுடரை அந்த துணியில் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் துணியை கைகளில் அலசுங்க. ரொம்ப சுலபமாக அழுக்கு கரை எல்லாமே போயிடும். இப்போ ஒரு டம்ளரில் கால் ஸ்பூன் அளவுக்கு சந்தன பவுடர் எடுத்திருக்கேங்க. அடுத்தது கொஞ்சமாக ஜவ்வாது பவுடர் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த ரெண்டு பவுடரையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இதை நம்ம எதுக்கு ரெடி பண்ணியிருக்கோன்னா, நம்ம வீட்டில் சில நேரம் கம்ஃபர்ட் காலி ஆகிருக்கும், இல்லைன்னா உங்களுக்கு கம்ஃபர்ட்டோட ஸ்மெல் பிடிக்கல, அது ஒரு மாதிரி இரிட்டேஷனாவோ அலர்ஜியாவோ இருக்குது அப்படின்னா அதுக்கு பதிலாக இந்த தண்ணியை பயன்படுத்துங்க. இதை நம்ம வாஷிங் மிஷினில் கம்ஃபர்ட் ஊற்றுற அந்த ட்ரேயில் ஊற்றி விட்டுறலாம். இதை நல்லா கலந்துட்டு ஊற்றுங்க. அதே மாதிரி அடியில் அந்த பவுடர் செட்டில் ஆகும். அந்த அடியில் இருக்கிற அந்த தண்ணியை பயன்படுத்தாதீங்க. மேலாக்கில் இந்த தண்ணியை மட்டும் ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி நம்ம துணிகளுக்கு நல்ல நறுமணத்தையும் வாசனையும் கொடுக்கும். கம்ஃபர்ட் இல்லைனாலோ இல்லை கம்ஃபர்ட் உங்களுக்கு பிடிக்காது செட் ஆகுதுனாலோ கண்டிப்பாக இயற்கையான இந்த மாதிரி வாசனை பொடிகளை பயன்படுத்துங்க. இது நம்ம துணிகளுக்கு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப்புக்கு வாட்டர் பாட்டிலோட மூடி, அப்படி இல்லைனா கூல்ட்ரிங்க்ஸோட மூடி எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அந்த மூடியோட நடு பகுதியிலேருந்து இந்த மாதிரி அதோட எட்ஜ் வரைக்கும் லேசாக ஒரு கீறல் மட்டும் போட்டு விட்டுக்கோங்க. லைட்டாக ஒரு கோடு மாதிரி போட்டுக்கோங்க, ரொம்ப கேப் இருக்கக்கூடாது. நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி மூடிகள் மேலே ஒரு கோடை போட்டு விட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் துணியெல்லாம் துவைச்சதுக்கப்புறம் துணி காய போடுவோம். சில நேரம் துணி காய போடுற கிளிப் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடியை லேசாக கட் பண்ணிவிட்டு கிளிப்புக்கு பதிலாக யூஸ் பண்ணலாம். இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க, அவ்வளோ சீக்கிரம் கலண்டு வராது. துணிகளும் காற்றுல பறக்காதுங்க, ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். சப்போஸ் வெளியூரில் இருக்கிறோம் அப்படின்னாலோ இல்லை நம்ம ஹாஸ்டலில் இருப்போம், பேச்சுலர்ஸாக இருப்போம், அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மூடி கிடைச்சதுன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க, அதை கிளிப்புக்கு பதிலாக பயன்படுத்தலாம். இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த ஐடியாவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்புக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி துணியெல்லாம் அயன் பண்ணுவோம். இந்த மாதிரி நம்ம அயன் பண்ணிகிட்டே இருக்கிற சமயத்தில் தவறுதலாக இந்த மாதிரி வச்சுடுவோம். இந்த மாதிரி வச்சுட்டோன்னா அந்த அயன் பாக்ஸை அந்த துணியில் அப்படியே ஒட்டிக்கோங்க. இதை தவிர்க்கிறதுக்கு இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஐடியா பார்க்கலாம். சில நேரம் இந்த மாதிரி நம்ம நிற்க வைக்கிற அயன் பாக்ஸ் கூட சரிஞ்சு விழுந்துரும். அப்படி நம்மளோட அயன் பாக்ஸ் விழுந்தாலும் ஒன்றுமே ஆகாது. இந்த மாதிரி நம்ம சூடான பாத்திரங்கள் வைக்கிறதுக்கு ரிங் ஸ்டாண்ட் வச்சுருப்போம். நீங்கள் அயன் பண்ணுற இடத்துல இந்த மாதிரி ரிங் ஸ்டாண்டை பக்கத்தில் வச்சுக்கோங்க. சப்போஸ் தவறுதலாக அயன் பாக்ஸ் விழுந்தாலும் எந்த வித பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி பக்கத்தில் வச்சிட்டிங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.